வணக்கம் எல்லாருக்கும். ஒரு பழங்காலத்து புனிதரோட கதை, சத்தம், அதாவது ஒலியோட சக்திய பத்தின ஒரு ஆழமான ஆன்மீக உண்மைய நமக்கு எப்படி புரிய வைக்கும்? வாங்க, இத பத்தி நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். தெய்வீக அதிர்வுகள்னு சொல்ற இந்த சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நாம இன்னைக்கு அலச போறோம். இந்த ஒரு வரிதான் நம்மளோட முழு பயணத்துக்கும் மையப்புள்ளி. அதில் ஒரு தெய்வீக அதிர்வு உள்ளது. கேக்குறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கு இல்லையா? ஆனா இதுக்குள்ளதான் பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு. எதுல அந்த அதிர்வு இருக்கு? அது என்னதான் செய்யும்? வாங்க, இந்த கேள்விகளோட நம்ம தேடல ஆரம்பிக்கலாம்.
இந்த தெய்வீக அதிர்வுங்கிற கான்செப்டை புரிஞ்சுக்க நாம முதல்ல ஒருத்தரோட கதையை தெரிஞ்சுக்கணும். அவர்தான் சிறப்புலி நாயனார். அவரோட வாழ்க்கையில தான் நமக்கான பதில் ஒளிஞ்சிருக்கு. சிறப்புலி நாயனார் அவர் யாரு, எங்க வாழ்ந்தாருன்னு பார்த்தா, அவர் சோழ ராஜ்யத்துல திருஆக்கூர்னு ஒரு ஊர்ல வாழ்ந்த ஒரு பக்தி முக்க பிராமணர். இது அவரோட காலகட்டத்தையும் சூழலையும் நமக்கு ஒரு ஐடியா கொடுக்குது இல்லையா?
அவரோட பக்தி வெறும் பேச்சோட நின்னுடல. அதுக்கு 3 முக்கியமான தூண்டுங்கள் இருந்துச்சு. ஒன்னு, சிவபெருமான் மேலிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை. ரெண்டாவது, சிவனோட பக்தர்களுக்கு அவர் செஞ்ச சேவை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம. மூணாவது, சிவபெருமான பெருமைப்படுத்துறதுக்காக அவர் செஞ்ச வேத யாகங்கள். இது மூணும் தான் அவரோட வாழ்க்கையோட அடித்தளமா இருந்துச்சு.
சரி, இந்த மாதிரி பக்தி செலுத்துறது பொதுவான விஷயம்தான். ஆனா சிறுப்புலி நாயனார மத்தவங்கள்ல இருந்து தனித்துவமா காட்டினது ஒன்னு இருக்கு. அது ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான பயிற்சி. அதுதான் அவரோட ஆன்மீக வாழ்க்கையோட ஹைலைட்டே.
அந்த ஸ்பெஷல் பயிற்சி தான் பஞ்சாட்சர மந்திரம், அதாவது ஓம் நம சிவாய. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இத வெறும் வார்த்தையா அவர் சொல்லல. ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, பாவத்தோடும் உண்மையோடும் சொல்லணும்னு. அப்படின்னா என்ன? ஒவ்வொரு தடவை சொல்லும்போதும் முழு மனசோட, முழு உணர்வோட, உண்மையான பக்தியோட சொல்றது.
அப்பப்பா, இந்த மந்திரத்தை அவர் எப்போவாச்சும் சொன்னாரா? இல்லவே இல்ல. இந்த ஸ்லைட்ல பாருங்க, இரவும் பகலும், அதாவது 24/7, ஒரு நிமிஷம் கூட விடாம. யோசிச்சு பாருங்க, அதுக்கு எவ்ளோ பெரிய மன உறுதியும் பக்தியும் வேணும்னு.
ஓகே, அவர் என்ன செஞ்சாருன்னு நமக்கு இப்போ தெரியும். ஆனா அடுத்த கேள்வி, ஏன் செஞ்சாரு? எதுக்காக ஒரு மந்திரத்தை இப்படி விடாம சொல்லணும்? அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன? வாங்க, அதை இப்ப பார்க்கலாம். இங்கதான் நம்ம மொத்த தேடலுக்கான பதிலும் இருக்கு. அந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பது மனதின் தன்மையையே மாற்றிவிடும். பாருங்க, இது ஏதோ மனசை அமைதிப்படுத்துற ஒரு டெக்னிக் மட்டும் இல்ல. இது நம்ம மனசோட அடிப்படை இயல்பையே, அதோட கேரக்டரையே மாத்தி அமைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த ப்ராசஸ்.
இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. இப்போ சயின்ஸ் எடுத்துக்கோங்க. கண்ணுக்கே தெரியாத ஒரு சின்ன அணுவுக்குள்ள எவ்வளவு பெரிய சக்தி இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம காதுக்கு கேக்குற ஒலிக்கும் மனசுல ஓடுற எண்ணங்களுக்கும் கூட மிகப்பெரிய சக்தி இருக்குன்னு ஆன்மீகம் சொல்லுது. அந்த நுட்பமான விஷயத்துல தான் பெரிய சக்தி இருக்கு. இப்ப புரியுதா?
அப்போ இந்த அதிர்வுகளால என்ன நடக்கும்? வெறும் மனநிம்மதி மட்டும்தானா? இல்ல, இந்த அதிர்வுகள் நம்மள 5 விதமா குணப்படுத்துமா. உடல் ரீதியா, உயிர் சக்தி ரீதியா, மன ரீதியா, நம்மளோட ஆழ்மனம் அதாவது உள ரீதியா, கடைசியா ஆன்மீக ரீதியா. ஆக மொத்தம் ஒரு முழுமையான மாற்றம் நடக்குது.
சரி, இப்போ நாம கிட்டத்தட்ட இந்த பயணத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். இவ்ளோ நேரம் நாம பார்த்த இந்த எளிமையான பயிற்சிய ஒரு பெரிய ஆன்மீக பார்வையோட பார்த்தா அதோட உண்மையான மதிப்பு என்னன்னு நமக்கு நல்லாவே புரியும்.
இங்கதான் அந்த ஆதாரம் ஒரு பெரிய உண்மைய சொல்லுது. என்னன்னா, இறைவனை எப்பவுமே நினைச்சுக்கிட்டு அவரோட பேரை விடாம உச்சரிக்கிறது தான் இருக்கிறதிலே மிக உயர்ந்த யோகம். இதை விட ஒரு பெரிய ஆன்மீக சாதனை வேற எதுவும் இல்லைன்னு அடிச்சு சொல்லுது.
இந்த விஷயம் நம்ம மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லையா? அந்த ஆதாரம் இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம கிட்ட ஒரு சவால் விடுது. இதை இன்னும் நம்ப மறுத்தா அது மனிதனின் மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு. இது நம்மளோட சந்தேகங்களையும் நம்பிக்கைகளையும் நேரடியா கேள்வி கேக்குது.
கடைசியா இந்த பழங்காலத்து கதைய நம்மளோட இன்றைய வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கலாம். சிறப்புலி நாயனார் ஓம் நம சிவாயங்கிற தெய்வீக அதிர்வுகளால தம் மனச வடிவமைச்சார். ஆனா நம்மளோட மனச எந்த அதிர்வுகள் வடிவமைக்குது? நம்ம தினமும் கேக்குற விஷயங்கள், பாக்குற விஷயங்கள், நம்ம மனசுக்குள்ளேயே நாம பேசிக்கிற விஷயங்கள், இதெல்லாம் எந்த மாதிரியான அதிர்வுகளை உருவாக்குது? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க மனச இப்ப எந்த அதிர்வுகள் செதுக்கிக்கிட்டு இருக்கு?